பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய கிருபை எங்களில் பெருகுவதாக. கர்த்தாவே, மகா தயவுள்ள எங்கள் தேவனே, உம்மை துதிக்கிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். கர்த்தாவே, எங்கள் தகப்பனாகிய ஆபிரகாம் ஐயாவுக்கு நீர் தயவு காட்டி அவரை ஆசீர்வதித்து பலுகி பெருக பண்ணினீர். அவருடைய இரத்தத்திலிருந்து தோன்றியவர்களாக நாங்கள் இருக்கிறோம் சுவாமி. உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை நம்பி வந்திருக்கிறோம் சுவாமி. கர்த்தாவே, எங்களுக்கு தயவு காட்டும். அவருக்கு எங்கள் தகப்பனுக்கு காட்டிய தயவை எங்களுக்கும் காட்டும் சுவாமி. நீர் மகா தயவுள்ளவராய் இருப்பதினால் எங்கள் வேண்டுதலோடும் எங்கள் விண்ணப்பங்களோடும் நாங்கள் மண்டை வந்திருக்கிறோம் சுவாமி. நீர் எங்களுக்கு தயவு செய்வீர் என்ற நம்பிக்கையோடு வந்திருக்கிறோம் அப்பா. எங்கள் நோய்களை எல்லாம் குணமாக்கும், எங்கள் தீமைகளை எல்லாம் அகற்றி போடும், எங்களுக்குள் இருக்கிற துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், பாடுகள் எல்லாவற்றையும் நீக்கி போட்டு சமாதானமும் சந்தோஷமும் நிகழும்படி கிருபை செய்யும். சர்வ வல்லமையுள்ள எங்கள் தேவனே, நீர் நல்லவராயிருக்கிறீர். நீர் நீடிய சாந்த குணமுள்ளவராய் இருக்கிறீர். மகா தயவுள்ளவராய் இருக்கிறீர். அதனால் நாங்கள் பிழைத்திருக்கிறோம். உம்முடைய நற்குணங்கள் எங்களை பிழைத்திருக்க பண்ணியிருக்கிறது. சர்வலோகாதிபதியே, அந்த நற்குணத்தை எங்களுக்கும் தாரும். மகா தயவோடு நாங்களும் நடந்து கொள்ளவும், பிறரிடத்தில் அன்பு கூர்ந்து தயவு காட்டவும் எங்களுக்கு போதித்து, எங்களுக்கு அதை பழக்குவித்து, எங்களை சிறந்தவர்களாக பரிசுத்தமானவர்களாக மாற்றும், எங்களை மறுரூபப்படுத்தும். சர்வ வல்லமையுள்ள தேவனே, எங்கள் வாழ்நாட்கள் எங்களுக்கு எங்களை மறுரூபப்படுத்துவதற்காக நீர் கொடுத்திருக்கிறீர். இவ்வுலகத்தின் இன்பங்களை அனுபவித்து போவதற்காக அல்ல. கர்த்தாவே, நீர் சொல்லியிருக்கிறீரே ஆண்டவரே, அந்த வார்த்தையை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். எங்களை ஏற்றுக்கொண்டு நற்குணங்களை எங்களுக்கு தாரும். ஆபிரகாம் ஐயாவுக்கு காட்டிய தயவை போல இவ்வுலகத்தின் போராட்டங்களில் நாங்கள் போராடும் பொழுதும், பாடுகளையும் வேதனைகளையும் சந்திக்கும் போதும் உம்முடைய மகா தயவை எங்களுக்கு காட்டி எங்களை காப்பாற்றி அருளும். உம்முடைய தயவின் நிமித்தம் நாங்கள் இந்நாள் வரை பிழைத்திருக்கிறோம். இனி எந்நாளும் பிழைத்திருக்கும்படியாக எங்களுக்கு தயவு செய்யும். சர்வலோகாதிபதியே, நீர் எவ்வளவு நல்லவராய் இருக்கிறீர். உம்முடைய கிருபை எவ்வளவு பெரியதாய் இருக்கிறது. உம்மையே நம்பி வந்திருக்கிறோம். ஏற்றுக்கொண்டு ஆளுகை செய்து வழி நடத்தும், பரிசுத்தப்படுத்தும். எல்லா துதிகன மகிமையும் உமக்கே உண்டாவதாக. ராஜாதி ராஜா இயேசுவாவின் நாமத்தினால் பிதாவே, ஆமீன். மாரநாதா.